நாம இன்பம் வரும்போது என்ன ஆயிரம் இன்பமே ஆயிடும் துன்பம் வரும்போது துன்பமே ஆயிடும் இதாங்க நம்ம நிலைமை இன்பம் வரும்போது இன்பப்படாம நிற்போமா துன்பம் வரும்போது துன்பப்படாம நிற்போமா நிக்க மாட்டோமே இன்பம் வந்துச்சுன்னா தலகால் தெரியாம நிற்போம் துன்பம் வந்துச்சுன்னா இருக்கிற இடம் தெரியாம இருக்கும் எங்க அவர் இருக்கிறாரா இங்க தாங்க இருக்கிறா ஏ கொஞ்சம் ஏக போக அப்படி ஒரு ஓரமா உட்காந்து ஒரு நல்லா இருந்துச்சுன்னா அடுத்தவள நிம்மதியா இருக்க கூட மாட்டோம்ல ஓ நான் ஒரு ஆள் இருக்கிறேன்ல அவ இன்பம் எனக்கு வருகிற போது தலகால் தெரியாம நிக்கிறேன் அவ சுகத்தை நுகருகிற பொழுது சுகமே ஆகி விடுகிறேன் துக்கத்தை நுகர பொழுது துக்கமே ஆக உண்மையிலேயே சுகம் நான் அல்ல துக்கம் நான் அல்ல அது வினை அதனால நீ ஆன சுக துக்கம் வினை நீ ஆன நீ அல்ல நீ சுகம் அல்ல நீ துக்கம் அல்ல நீ ஆன அப்ப நீ என்பது சுகம் அல்ல நீ என்பது அல்ல அப்ப சுகமும் துக்கமும் அதற்கு பெயர் வினை என்று பெயர்